Hi நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம தினமும் பார்க்குற, குடிக்கிற, சமையலில் பயன்படுத்துகிற ஒரு அற்புதமான பழசாறு பற்றி தாங்க பேச போகிறோம். அதுதான் எலுமிச்சை சாறு. இதோட முழுமையான ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன, எப்படி குடிக்கணும், யாருக்கெல்லாம் நல்லது, யாரெல்லாம் தவிர்க்கணும், அதிகமாக குடித்தா என்ன பக்க விளைவுகள் வரும், எல்லாத்தையுமே மருத்துவ ரீதியாக, இயற்கை மருத்துவ ரீதியாக தெளிவாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோ ஃபுல்லாக எலுமிச்சை சாறு குடிக்கலாமா வேண்டாமா, எந்த அளவு சரி, காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாமா, இப்படி எல்லா சந்தேகங்களுக்கும் ஒரு விடையாக இந்த வீடியோ உங்களுக்கு அமைய போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எலுமிச்சை சாறு அப்படின்னா என்ன தெரியுமா? எலுமிச்சை ஒரு சிட்ரஸ் ஃப்ரூட். இதில் நிறைய vitamin C, citric acid, antioxidants, flavonoids, potassium இருக்கு. நூறு எம்எல் எம்எல் எலுமிச்சை சாறில் வைட்டமின் சி அதிகமாக இருக்கு. கலோரி குறைவாக இருக்கு, கொழுப்பு இல்லை. அதனால தான் weight loss, immunity, skin health, டைஜஷன்னு இது எல்லாத்துக்குமே இது ஒரு பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லப்படுது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துதுங்க. எலுமிச்சை சாறில் வைட்டமின் சி நிறையவே இருக்கிறதால அடிக்கடி சளி, இருமல், காய்ச்சல், தொண்டை வலி இது வர்றவங்களுக்கு எலுமிச்சை சாறு, வெந்நீர், தேன் ஒரு நல்ல இயற்கை மருந்தா இருக்குன்னு சொல்லப்படுது. இது எப்படி வேலை செய்யுது தெரியுமா? ஒயிட் பிளட் செல்ஸை அதிகரிக்குது, வைரஸ் மற்றும் பாக்டீரியாவுக்கு எதிராக ஃபைட் பண்ணுது, செரிமான சக்தியை மேம்படுத்துது. சாப்பாடு சரியா செரிக்கலையா, கேஸ் ப்ளோட்டிங் இருக்கா, ஸோ கண்டிப்பா நீங்க எலுமிச்சை சாறை உங்களோட உணவுல பயன்படுத்தி ஆகணும். கேஸ்ட்ரிக் ஜூஸ் செக்ரேஷனை இது தூண்டுது, ஃபுட் பிரேக் டவுனுக்கு ஹெல்ப் பண்ணுது. காலையில வெந்நீரோட எலுமிச்சை சாறு குடிக்கிறது மலச்சிக்கலை குறைக்குது, வயிறு லேசா இருக்க உதவியா இருக்கு, எடை குறைக்க உதவியா இருக்குங்க. எலுமிச்சை சாறு மெட்டபாலிசத்தை அதிகம் பண்ணுது, ஃபேட் பர்னுக்கு உதவியா இருக்கு, அப்பிடைட் கண்ட்ரோல் பண்ணுது. வெயிட் லாஸ் ட்ரிங்கா இதை பயன்படுத்தலாம். வெந்நீர், எலுமிச்சை சாறு, சின்ன துண்டு இஞ்சி, இது ஆப்ஷனல் தான். நம்ம என்ன தெரியுமா நினைவுல வச்சுக்கணும், எலுமிச்சை மட்டும் குடிச்சா வெயிட் குறையாது. ப்ராப்பர் டயட்டும் கொஞ்சமா எக்ஸசைஸும் ரொம்பவே அவசியங்க. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. எலுமிச்சை சாறு கொலஸ்ட்ராலை குறைக்க உதவியா இருக்கு, பிளட் வெசல்ஸ் ஹெல்த்தா பாதுகாக்குது, பிபி கண்ட்ரோலுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க. வைட்டமின் சி மற்றும் பொட்டாசியம் இருக்கிறதால ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் குறைக்க உதவியா இருக்கு. சர்க்கரை நோயாளிகளுக்கு கிளைசமிக் இண்டெக்ஸ் குறையுது, பிளட் சுகர் ஸ்பைக் ஆகாம பாதுகாக்குது. ஆனா சர்க்கரை சேர்க்க கூடாதுங்க. Plain lemon juice, salt lemon water இதுதான் ரொம்பவே நல்லது. சரும அழகை மேம்படுத்துது, சருமத்துக்கு பிம்பிள்ஸை குறைக்குது, டார்க் ஸ்பாட்ஸ் லைட் பண்ணுது, ஸ்கின் க்ளோவை அதிகம் பண்ணுது, முடிக்கு டேண்ட்ரஃபை குறைக்குது, ஹேர் ஷைனை அதிகப்படுத்துது. டைரக்டா ஃபேஸ்க்கு போடாதீங்க, டைல்யூட் பண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணணும், அதுதான் ரொம்பவே நல்லது. உடலை சுத்தம் பண்ணுதுங்க, டீடாக்ஸ் பண்ணுது, எலுமிச்சை லிவரை கிளென்ஸ் பண்ணுது, டாக்ஸின் ஃப்ளஷ் அவுட் பண்ண உதவியா இருக்கு, பாடிக்கு ஃப்ரெஷ்னஸை தருதுங்க. எப்போ குடிக்கலாம் தெரியுமா? காலையில வெறும் வயிற்றுல குடிக்கிறது பெஸ்ட். சாப்பாட்டுக்கு முப்பது நிமிஷம் கழிச்சு இல்லைன்னா முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடி பயன்படுத்தலாம். எக்ஸசைஸ்க்கு பின்னாடி குடிக்கலாம். பட் நைட்ல த- சாப்பிட்றதை தவிர்க்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு அசிடிட்டி அதிகரிக்கலாம். ஸோ கவனமா இருக்கணும். எலுமிச்சை சாறு நல்லதுதான். ஆனா இது நம்ம அளவுக்கு அதிகமா எடுக்கும்போது அந்த நல்லதே தீமையா மாறும். அளவுக்கு அதிகமா குடிச்சா பிரச்சனை தாங்க. அசிடிட்டி, கேஸ்ட்ரிக் பெயின் வரும் அபாயம் இருக்கு. ஆல்ரெடி அசிடிட்டி இருந்தா இந்த பிரச்சனை வரும். அல்சர் இருந்தா வரும். எலுமிச்சையை அவாய்ட் பண்றது நல்லதுங்க. பல் சேதத்தை அதிகப்படுத்துது. ஆசிட் நேச்சர் இருக்கிறவங்க, டீன்ஸ் டீத் சென்சிட்டிவிட்டி இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே இதை தவிர்க்கிறது நல்லது. ஸ்ட்ரா யூஸ் பண்ணி பாருங்க. குடிச்ச பிறகு மவுத்தை ரின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. இது உங்க பல் சேதத்தை கட்டுப்படுத்துது. குடலை எரிச்சல்ல இருந்து பாதுகாக்குதுங்க. ஐபிஎஸ் இருக்கிறவங்க, ஸ்டொமக் அல்சர் இருக்கிறவங்க, ஜிஆர்டி உள்ளவங்க எல்லாருமே கவனமா இருக்கணும். அலர்ஜி இது ரேர் கேஸாக தான் வரும். பட் இச்சிங், ஸ்கின் ரேஷஸ் ஒரு சிலருக்கு வரும் அபாயம் இருக்கு. அப்ப யாரெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் குடிக்கக்கூடாது? அதிக acidity, gastric ulcer, sensitive stomach இருக்கிறவங்க, டூத் சென்சிட்டிவிட்டி அதிகமாக இருக்கிறவங்க, குழந்தைகள், இவங்க எல்லாமே அதிகமாக பயன்படுத்துறதை தவிர்க்கணும். எந்த அளவு சரி? தினமும் ஒரு எலுமிச்சை போதுமானது. அதிகபட்சமா ரெண்டு எலுமிச்சை. அதிகமா நினைச்சா அதுவே விஷமா மாறிடும். சரியான முறையில எப்படி குடிக்கலாம் தெரியுமா? ஃப்ரெஷ் lemon juice குடிக்கலாம், லுக்கி வார்ம் வாட்டரா குடிக்கலாம். சுகர் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஹனி ஆப்ஷனலா ட்ரை பண்ணிக்கோங்க. எலுமிச்சை சாறு ஒரு அருமையான இயற்கை மருந்து. சரியான அளவுல குடிச்சா உடலுக்கு அற்புதமான பலனை தருது. ஆனா அளவுக்கு அதிகமா எடுத்தா அதே மருந்து விஷமா மாறுது. உங்களை எத்தனை பேர் இந்த எலுமிச்சை சாறை ரெகுலரா பயன்படுத்துறீங்க? அப்படி பயன்படுத்துறதால உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைச்சிருக்கு? இதுக்கப்புறம் இந்த வீடியோவை பார்த்துட்டு எத்தனை பேர் பயன்படுத்த போறீங்கன்றதை பத்தி கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.